வந்தே மாதரம். தென் சென்னை வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிறாங்க. எதுக்கு தாமரை மலருன்னு எனக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி பதிமூ பதிமூணில் மெட்டுக்குளத்தை காப்பதற்காக மாபெரும் உண்ணாவிரதம் இருந்தாங்க. ராமகோபாலன், பொன் நம்ம பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், நிறைய பேர் உண்ணாவிரதம் இருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் இருந்த உண்ணாவிரதம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அது இன்னும் மெட்டுக்குளம் வரவில்லை. அதுக்கப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன் மந்திரி ஆனார். அவர் அதை பற்றி கண்டுக்கல. தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் வந்து கவர்னர் ஆனாங்க, அவங்களும் கண்டுக்கல. கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு, யோ அந்த மெட்டுக்குளத்தை கொண்டாயா அப்படின்னா அவர் கொண்டு வந்திருப்பார். அப்போது கொண்டு கொன்றல. அதுக்கப்புறம் இப்போ ஸ்டாலின்ட்டியாவது போய், ஐயா ஸ்டாலின் அவர்களே இந்த குளத்தை கொண்டாங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இந்த ஆர் என் ரவியாவது சொல்லியிருக்கலாம். யாருமே சொல்லலை. மெட்டுக்குளம் மெட்டுக்குளம்னு நான் தான் ரெண்டு கேஸை மூணு கேஸை போட்டுக்கிட்டு லோ லோன்னு கலெக்டர் லீலாவதி, சதி லீலாவதி, அந்த லீலாவதி கிட்டலாம் என்கொயரி போயிட்டு லோல் போட்டுக்கிட்டு ஹைகோர்ட்டில் இப்போ வந்து சமீபத்தில் அந்த கேஸ் வந்தது. அந்த வ வடபழனி சாரி விருகம்பாக்கம் பெருமாள் கோயில் சொத்து சம்மந்தமான கேஸு. ஐயா நான் தேர்தலில் நிற்கிறேன், தேர்தலுக்கு அப்புறம் போடுங்க அப்படின்னேன். அதெல்லாம் தேர்தலுக்கு அப்புறம்லாம் போட முடியாதுன்னு சொல்லி தேர்தலுக்கு முதல் நாள் கேஸை போட்டாங்க. தென் சென்னையில் எம்ஜி ராமு நிற்கிறாரு. ஜெபமணி ஜனதா கட்சி ராபா சார்பா எம்ஜி ராமு நிற்கிறாரு. இந்த மெட்டுக்குளம் கேஸ் தான் எங்கள் பிரச்சாரமே, மெட்டுக்குளம் கேஸ் தான். ஒரு மெட்டுக்குளத்தை கொன்ற முடியாத பாரதிய ஜனதா கட்சி, மெட்டுக்குளத்தை கொன்ற முடியாத தமிழிசை சவுந்தரராஜன், மெட்டுக்குளத்தை கொண்டு முடியாத பொன் ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் வந்து என்னத்தை கிழிக்க போகிறாங்க? தாமரை மலர்ந்து என்னத்தை. அதனால் எம்ஜி ராமு நிற்கிறாரு. அவருடைய சின்னம் பேட்டரி டார்ச். பேட்டரி டார்ச் கண்டிப்பாக பேட்டரி டார்ச் தான் ஜெயிக்கும். தென் சென்னை நிச்சயமாக டெஃபினட்டாக முடிவு பண்ணிக்கிங்க. தென் சென்னையில் தாமரை மலராது. Battery torch Jebamani Janata MG Ramu தான் ஜெயிப்பார். ஜெய்ஹிந்த்.